பண்ண வேண்டாம். ஹாய் மணிவேல். சாப்பிட்டேங்க ஸ்டாலின். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய். சரி சொல்லுங்க. இருக்கீங்களா? Hi Dinesh. Hi AK Kumar. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ஏகே. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க அம்மாவ கேட்டா உங்க அம்மா தான் பிச்சாண்டி பதில் சொல்லணும். நான் ஏன் சொல்லணும்? உங்க அம்மாவ தானே நீங்க கேட்கிறீங்க. உங்க அம்மாவ போய் கேளுங்க. அது உங்க அம்மா தானே. ஏன்னா உங்கள பெத்திருக்காங்கல்ல. உங்க அம்மா தானேப்பா அது பிச்சாண்டி. அப்போ உங்க அம்மாவ தான் பதில் சொல்லணும். நான் என்ன பண்ண முடியும்? கண்டிப்பா உங்க அம்மா நான் பார்த்தேன்னா கேட்டுறேன். நீங்க கேட்க சொன்னதா. ஓகேவா பிச்சாண்டி? ம். அப்புறம் பிரித்தின்னு நெனைக்கிறேன். பிரித்தி, அவங்க அம்மாவ விட உங்க அம்மா ஒரு படி மேலப்பா. சரிங்களா? இதோ செல்வான்னு ஒருத்தர் ஜாயின் பண்ணிக்கிறாரு பாருங்க. நீங்க எல்லாமே வந்து ஒரு அக்கா, தங்கச்சி ஒரு ஃபேமிலிக்குள்ள இருக்கிற குடும்பத்துல பிறந்திருப்பீங்க. உங்க அம்மா, உங்க தங்கச்சி அவங்கள தான் நீங்கலாம் சொல்லிக்கிறீங்க. ஸோ தாராளமா கேட்டுக்கங்க. Okay Dinesh, good night. Take care. Tata. Bye bye. Suji sister புரியல. உங்க கமெண்ட் டக்குன்னு ஓடி போச்சு. என்ன போட்டுருக்கீங்க? சிஸ்டர் எனக்கு புரியல சிஸ்டர். ஏதோ போட்டீங்க.
அது என்ன பிரச்சனை சிஸ்டர், நம்ம ஒரு ஐடியா பண்றதால அவங்க போய் 10 ஐடியா கிரியேட் பண்ணிட்டு தான் வராங்க. எதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுப்பானே? டெய்லி நமக்கு ஒரு டீம் இருப்பவங்க வருவாங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க தான் ரிமூவ் பண்ணுவாங்க மோஸ்ட்லி. இன்னைக்கு யாரும் ஆக்சுவலி வரல. ஹாய் ஜான், யாரும் வரல. பட் நான் எதுவும் பண்ணலை. சரி எப்படியோ பண்ணிட்டு போட்டேன் விடுங்க. ஏன்னா எப்படியுமே நான் ஒரு ஐடியா நான் தூக்கணும்னா திருப்பி அவங்க 10 ஐடியிலேருந்து வந்து பேசிட்டே தான் இருக்காங்க. சரி போய் தொலைட்டும் விடுங்க. அவங்க விருப்பம், எவ்வளோ பேட் கமெண்ட் போடுறாங்களோ போட்டுட்டு போட்டும். நான் லைவ்ல இருக்க வரையும் தானே போடுவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்க போயிட்டா என்ன பண்ணுவாங்க? விஷ்ணு நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களாப்பா? உங்கள் கமெண்ட் கொஞ்சம் ஸ்பீடாக மேலே மூவ் ஆயிடுச்சு, அதனால தான் உங்களுக்கு படிக்க முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. சாப்பிட்டீங்களா? நல்ல கமெண்ட்ஸை விட பேட் கமெண்ட்ஸ் தான் மோஸ்ட்டாக போட்டுட்டு இருக்கிறதால அதுதான் நிற்கிது கீழே. நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் ஓடி போகுது, அதனால படிக்கவே முடியல. சதீஷ் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் செல்வம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? Welcome. நமக்கு ப்ராப்ளம் சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் சிஸ்டர், அதே தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் நான் வந்து லாஸ்ட் லைவ்ல இருந்த நீங்கள்.